வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய மூணு முக்கியமான அறிவிப்பு யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டை, அதாவது என்பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச் மற்றும் ஏஓஒய் ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு வெளியான ஒரு மூணு முக்கிய அறிவிப்பை இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் சூஸ் பண்ண மறந்துடாதீங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று விதமான ரேஷன் அட்டைகளை வச்சிருக்கிறாங்க. என்பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச், ஏஏஒய் அப்படிங்கிற மாதிரி கார்டுகள் வச்சுக்கிறாங்க. ஸோ ரேஷன் அட்டைகள் மூலமாக தமிழக மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் ரேஷன் பொருட்களும் சில தொகுப்பு ஊதியங்களும் ரேஷன் அட்டைதாரருக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கும் ரேஷன் அட்டை மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. அது இல்லாமல் தற்போது நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது புதிய ரேஷன் கார்டுகள் வழங்குவதாக தமிழக அரசு அறிவித்திருந்தாங்க. ஸோ அதில் விண்ணப்பித்தவர்களுக்கு எஸ்எம்எஸ் மூலம் செய்திகள் அனுப்பப்பட்டு வருகிறது. புதிய ரேஷன் கார்டுகளை வட்ட வழங்கல் அலுவலகங்கள் சென்று நேரில் சென்றோ அல்லது தங்கள் குடும்ப உறுப்பினரை அனுப்பியோ பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தமிழக அரசு அறிவிச்சுக்கிறாங்க. ஸோ ரேஷன் அட்டை இதுவரை பெறாதவர்கள் ரேஷன் கடைக்கு சென்று தங்களுக்கு வந்த எஸ்எம்எஸ் மற்றும் மொபைல் நம்பரை அறிவித்து அவர்களுடைய எண்ணை கடை ஊழியர்களிடம் தெரிவித்து விரல் ரேகையை பதிவு செய்யணும்னு சொல்லிக்கிறாங்க. இந்த நிலையில் இந்த ஆண்டு மகளிர் உரிமை தொகைக்காக கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு அறிவிச்சுக்கிறாங்க. அது இல்லாமல் சுமார் ஏழு லட்சத்தின் மகளிருக்கு உரிமை தொகை வழங்க முடியும் என்றும் புதிய குடும்ப அட்டை பெற்றவர்களும் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்க வாய்ப்பு அளிக்கப்படும் என்றும் அவர்களுக்கு கண்டிப்பாக உரிமை தொகை வழங்கப்படும் என்றும் இதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறதாகவும் தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ யார் யார் புதிய ration card பெற்றீர்களோ அவர்கள் கூடிய விரைவில் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும், அப்ளிகேஷன் விநியோகிக்கப்படும் சொல்லிக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த மூணு முக்கியமான இன்ஃபர்மேஷன். என்பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச், ஏஏஒய் ரேஷன் அட்டை விண்ணப்பித்து வாங்கியவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பை தான் பார்த்தோம். வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்த மறந்துடாதீங்க.